ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 118ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பண தேவையாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் ஒன்று உங்களுக்கு தேவைப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்பொழுது நாம் மனிதனை நம்புகிறோமாம் அல்லது தேவனை நம்பிக்கொண்டிருக்கிறோமா என்று யோசித்து பாருங்கள். இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் நாம் மனிதர்களை நாடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை வந்தாலும் தேவன் மேல் நம்பிக்கை வைக்காமல் அநேக நேரம் மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தேவை இருக்கும் பொழுது நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது அது ஜெயமாக மாறும். அதே ஒரு காரியத்தில் நமக்கு ஒரு வெற்றி தேவைப்படும் பொழுது மனிதர்களை நம்பி மனிதர்கள் மேல் சார்ந்து வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஜெயமாக காணப்பட வேண்டுமானால், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் வேண்டுமானால் முதலாவது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வளவு நாள் யார் மேல் நம்பிக்கை வைத்திருந்தாலும் சரி, இனி நம்முடைய நம்பிக்கை முழுவதும் தேவன் மேல் இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.